அதிபர் ஜோதியான
வணக்கம்மா, வணக்கம்.
வணக்கம்பா. வந்தடி படுந்திருக்கக்கூடிய நேரம் வையகத்தில் கீர்த்தி பெற்று ஆண்டோர்களும் சான்றோர்களும் உன்னை பார்த்து போற்ற எல்லாம் இறைவன் கிருபையால் இல்லறத்தில் மனைமக்களோடு என்றும் சுகம் பெறும் நல்லாசி
நேரத்தில் ஆ ஆ ஆ கிருபையால் என்னையெல்லாம் நீ தானே வளர்த்த, எனக்கு தெரியாதா?
தம்பி.
ஆ
அதாவது
ஆ
சின்னம் சிறு குழந்தை.
ஆமா, நானு ஒரு 2 வயசுன்னு வச்சுக்க.
ஆமாடா, ஒரு இவ்வளவு பையனா இருந்திருப்ப.
இவ்வளவு பையனா சின்ன ஒரு 4-5 வயசு.
ரொம்ப வறுமை.
சாப்பாட்டுக்கு
பங்குடுவாங்களாட்டுக்குது பஜ்ஜி.
பன்னிக்கறி பங்கு போட்டு.
அதாவது சாப்பிடுவதற்கு சாப்பாடு கிடையாது,
கிடையாது கிடையாது.
கிடையாது,
போட்டுக்க உடை கிடையாது, ரொம்ப வறுமை கோட்டில் வாழக்கூடிய நேரம்.
உடை கிடையாது, வறுமை கோட்டில் நேரம்.
உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் என் இடத்துல கொண்டு வந்து விட்டு போனாங்க.
ஆ ஆ இந்த பையனை வள ஆ ம்
எதற்காக? வளர்த்து கொடுமா அப்படின்னு. அப்ப சின்ன பையனா அந்த வளர்த்தி வாலிபம் செய்து இப்ப ஏன் ஈக்குவல் வந்துட்டு என்னை விட ஹைட்டாவே இருக்கிறப்பா.
ஆமா வந்துட்டுமா? அதானம்மா உன் உயரங்களா தெரியலையா? இருமா, உன் உயரம் பாரு.
ஏப்பா சுத்தி பாருப்பா, கை ஒரு சுத்தி வருதானே.
ஆ அதெல்லாம் கொஞ்சம் எட்டுறது கஷ்டம்தான். ஆ ஆ
ஜென்மத்திலே எட்டாதுப்பா.
என் உயரம் வந்துட்ட தம்பி.
வந்துட்டுமா? அதானா அதானா உன் உயரம் கண்ணா இல்லையா பாரு.
யாரே வந்துருங்க.
ஆ உன் உயரம் கண்ணு கரெக்டாக உன் உயரம் கறோம்.
இப்படி திரும்பி நிச்சு பாரு, நிச்சு காட்டுறோம். அப்பதான் எங்களுக்கு கரெக்டா தெரியும்.
எப்படி இப்படி ஒட்டியா?
இப்படி திரும்பி அப்பதான் எங்களுக்கு ஹைட்டு கரெக்டா கண்டுபிடிக்க முடியும்.
ஆ
ஒட்ட மொழிகளாம் கிட்ட போய் நிற்கிற எப்படி அது அர்த்தம்?
இல்ல, உயரம் வளர்த்தது உயரம். ஆ ஆ
இப்ப பார்த்தால் அழகே வாட்டு சாட்டமா பையனா இருக்கிற.
ஆமா ஆமா.
அதாவது முகத்தில் மேசை, நெஞ்சில் ரோமங்கள்.
மீசை, குஞ்சிலி ரோமங்கள்.
எப்படியா பையனை கேட்டனாடா?
இப்ப நீ தானே சொன்ன. இப்ப நீ என்ன சொன்ன? முகத்தில் மீசை, நெஞ்சில ரோமங்கள், கீழே குஞ்சிலி ரோமங்கள் சொன்ன.
எப்பா வந்துருச்சு.
ஆ
சரி, போனால் போகட்டும்.
ஆ ஆ ஆ பெற்றவர்கள், தெரிந்தவர்கள்.
தெய்வம் போன்ற திருச்சபை, படித்தவர், பட்டமிட்டவர், வேத புராணங்களும் தெரிந்தவர்கள். சபைக்கு முன்பதாக நான் வரக்கூடிய நேரம் நான் யாரு, என்னுடைய பேர் என்ன?
ஆ நேரம் யாரு? ஆ
ஐயா, பெருமைதான் அம்மே வந்த.
இப்பெல்லாம் ஒன்றாவதுன்றாப்பா. ஏப்பா என்ன சாப்பாடு ஏற்பாடு செய்தியா? எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குடிச்சு போட்டே நீ அந்த ஆளு, நீ அங்க வரைக்கும் போற.
வாடாங்க.
அதிகமா குடிக்க பிரச்சனை இல்லை. எப்படியா ஊத்தி போட்டு குடிக்கிட்டோம்.
அவனி மோகனி 56 நாடு, 56 நாட்டிலே என்னுடைய தாய் தந்தை யாரு, நான் எப்படி பிறந்தேன்?
நாடு யாரு, எப்படிமா பிறந்த? ஆஸ்பத்திரியில் பிறந்தியா இல்லை வீட்லயே?
அப்படி கேள்வி விளக்கமா.
ஆ
ஏன் அவன் சிரிப்பு அவன் ஆஸ்பத்திரி பிறந்து பண்ணான் வந்து. அதாவது வடமதுரை ஆளக்கூடியவர் என்னுடைய தந்தையார் பலராம சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆ ஆமா.
சரியா?
ஆ
பலராம சக்கரவர்த்தி என்னுடைய அம்மா ரேவதி அம்மையார்.
ஆ ஆ ரேவதி அம்மையார் சேர்ந்து காரணத்தால்
இருவரும் சேர்ந்து பிள்ளை இல்லாத காரணத்தால் ரொம்ப மனவேதனையோடு இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
இருக்கிற போது
ஆ
எங்க அப்பா சொல்லியிருக்கிறார், பெண்ணே, இருவரும் நாமல் பிள்ளை இல்லாத மனமரத்தோடு நாட்டு மக்கள் இழிவாக பேசினாலும் இந்த நாட்டை விடுத்து நம்ம கானக செல்லலாம் அப்படி என்று என்னுடைய தந்தையார் பலராம சக்கரவர்த்தி சொன்னாராம்.
என்னன்னு ஆ ஆ பேசினாலும் ஆ ஆ ஆ ஆ சொன்னார்.
அப்போது இருவரும் சேர்ந்து கானகம் புறப்பட்டார்கள்.
ஆ ஆ
அங்க கானகத்தில் என்ன நடந்தது?
ஆ
மதங்கரசி என்று சொல்லக்கூடிய ரிஷியானவர் அவருடைய மனைவியும் மதங்கரசியும் தெய்வலோகத்திலிருந்து பூலோகம் வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ வந்தார்கள்.
அந்த கானகத்தில் வந்து பார்க்கிற போது கானகத்தில் என்ன செய்தார்கள்?
ஆ ஆ ஆ ஆ
மதங்கரிசியானவர் யானை உருவத்தை மாற்றினார்.
யானை உருவம்.
ஆமா, எதற்காக?
ஆ ஆ
பகலில் ஆணும் பெண்ணும் ஒன்றா சேரக்கூடாது,
அப்படி சேர்ந்தா அது என்னம்மா நடக்குதா?
பாவத்தை வந்து சேருண்டா.
அப்படியா? எனக்கு இன்ன வலிமை தெரியுது. பகல்ல அது மாதிரி போகக்கூடாதா?
ஆணும் பெண்ணும் பகலில், அதாவது சூரிய வெப்பம் மேல்படாமல் பட்டதை உண்டானால் பாவம் வந்து சேரும்.
அப்போ வெடிஞ்சா தான் நான் வீட்டுக்கு போகிறேன். அப்போ இப்போ ரீவே பகலையும் ரீவே இந்த ரெண்டு நேரம் ரீவா எங்க ஆனால் நான்
ஏய் ஏய், அதுதான் பாரதி வராது முன்னாடி 3 நாள் லீவ் எடுத்து போய் மாப்பிள.
3 நாள் லீவே விட்ட இல்லைன்னு சொல்லலை. நான் போன நேரத்தில் தான் என் வீட்டுக்காரி வயசு வந்துட்டாரு.
ஏன் பத்திரிக்கை எங்களுக்கெல்லாம் வைக்கல?
பத்திரிக்கை மாசம் மாசம் அடிச்சா நான் பர்தேசம் தான் ஆகணும்.
கண்ணே, அப்படி என்னுடைய தாய்
பத்திரிக்கை அடிக்க போன கரண்ட்
அப்படி பார்த்தார்கள். இருவரும் சேர்ந்து தன்னுடைய சுய ரூபத்தை மாற்றி யானையாக உருவத்தை மாற்றினார்கள்.
மாற்றினார்கள்.
இருவரும் சேர்ந்து யானையாக மாற்றி யானையில் இருவரும் புனர்பூஜம் செய்தார்கள்.
இன்ப சுகத்தில் ஈடுபட்டார்கள்.
ஈடுபட்டார்கள். அந்த மதங்க ரிஷியானவரும் அவருடைய மனைவியாக விளங்கக்கூடிய இருவரும் சென்று யானை உருவத்தில் இருந்து புனர்பூஜம் செய்கிற போது இருவருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்தது.
செய்கிற போது பிறந்தது.
என்ன குழந்தை?
என்ன குழந்தை?
பெண் குழந்தை பிறந்தது. ரிஷிபின்னம் இரவில் தங்காது. அந்த முனிவருக்காகப்பட்டவர் இந்த பெண் குழந்தை பிறந்த உடனே இந்த பூலோகத்தில் பிறந்த குழந்தை நம்ம தெய்வலோகத்துக்கு எடுத்து செல்ல முடியாது, என்ன செய்ய வேண்டும் என்று அந்த கானகத்தில் ஒரு பேழை செய்து அங்கே வைத்து விட்டு இருவரும் அதாவது தெய்வலோகம் புறப்பட்டார்கள்.
புறப்பட்டார்கள்.
அந்த குழந்தையாகப்பட்டது கானகத்தில் குவா குவா என்று அழுது கொண்டிருந்தது. பலராம சக்கரவர்த்தியும் ரேவதி அம்மையாரும் வந்தார்கள். குழந்தை இல்லை என்று சொல்லி வந்தோம், ஆனா இந்த கானகத்தில் அலங்குரல் கேட்கிறது என்று ஓடி வந்து பார்த்தார்கள். நான் எப்படி இருந்தேன்?
எப்படி?
தெய்வ குழந்தையாக இருந்தேன். இந்த குழந்தை பார்த்தால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒப்பாக இருக்கக்கூடிய குழந்தை. அப்ப இந்த குழந்தையை எடுத்து இருவரும் சேர்த்து வளர்த்தி வாலிபம் செய்தார்கள். நாள் ஒரு வேணையாக, பொழுது ஒரு வண்ணமாக நான் வளர்ந்து வரக்கூடிய பார்த்து அசுரை வாக்கு உழைத்ததும் இந்த குழந்தைக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும்?
என்ன பேரு?
பான்மதி என்று பெயரை சூட்டுங்கள் அப்படி என்று சொன்ன உடனே, ஆமாப்பா,
அப்ப நீ வளர்ப்பு புள்ளதான், அவருக்கெல்லாம் பேக்கல. யானோகத்துல பிறந்தவ.
அப்படி இருவரும் சேர்ந்து
அதுதான் ஒரு அளவுக்கு யானை குட்டி மாதிரி கிடைச்சாங்க.
சரியா? அப்படி பார்க்கிற போது இருவரும் சேர்த்து என்னை வளர்த்தி வாலிபம் செய்தார்கள். வளர்ப்பு மகள் பலராம சக்கரவர்த்தியுடைய பிள்ளை, என்னுடைய பெயர் பான்மதி.
பிள்ளை பான்மதி.
பான்மதி என்று சொல்லியிருந்தாலும்.